நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களை, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி கூடூர் சந்தையில் எடுத்த வீடியோ. இந்த வீடியோவில் nellore jodipi விதைக்கிடாக்களை பற்றி நம்ம பார்க்கலாம். ఫ్రెండ్స్, మనం ఇప్పుడు చూస్తూ ఉండేది మూడు ఒకటి రెండు వేల ఇరవై ఐదు శుక్రవారం రోజు గూడూరు సంతలో ఎత్తిన వీడియో. ఈ వీడియోలో మనం nellore jodipi విత్తన పొట్టేల గురించి మనం చూడబోతాం. நண்பர்களே, இந்த கூடூர் சந்தை ஆந்திர பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. திருப்பதியிலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. சென்னை மாதவரம் பஸ் டெர்மினஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சந்தை இருக்குது. இங்கே nellore jodipi செம்மறி வளர்ப்பு குட்டிகள், விதைக்கிடாக்கள், தாயாடுகள் எல்லாமே கிடைக்கும். இருந்தாலும் கூட இங்கே ஆந்திரா வெள்ளாடுகள் கூட அதிகமாகவே கிடைக்கும். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் செம்மறி ஆடு, வெள்ளாடு தொடர்பான பதிவுகளை தான் நம்ம போட்டு வரோம். கூடூர் சந்தை வீடியோக்கள் மட்டும் இல்லாமல் உங்களுடைய விற்பனை பதிவுகளையும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். ஆடு வளர்ப்புக்கு தேவையான பல பயனுள்ள வீடியோக்களை கூட நம்ம அப்பப்போ போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இந்த சேனல் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருக்கிற இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ఫ్రెండ్స్, మన ఈ ఛానల్లో గొర్రె మేకలకు సంబంధించిన వీడియోలే వేస్తూ ఉన్నాము. గూడూరు సంత వీడియోలే కాకుండా గొర్రె మేకల పెంపకానికి కావాల్సిన యూస్ఫుల్ అయిన టిప్స్ కూడా మన వీడియోగా అప్లోడ్ చేస్తూనే ఉన్నాము. అది కాకుండా మీ సేల్స్ వీడియోలు కూడా మన ఛానల్లో మనం అప్లోడ్ చేస్తున్నాము. కాబట్టి ఈ ఛానల్ మీకు యూస్ఫుల్గా ఉంటుంది. యూస్ఫుల్గా ఉండే ఈ ఛానల్ని మీరు మర్చిపోకుండా సబ్స్క్రైబ్ చేయండి. సబ్స్క్రైబ్ చేసేది కాకుండా పక్కన ఉండే బెల్ బటన్ క్లిక్ చేసి దాంట్లో ఆల్ అనే దాన్ని ఎనేబుల్ చేసుకోండి. లైక్ చేయండి, కమెంట్ చేయండి, మర్చిపోకుండా మీ ఫ్రెండ్స్కి షేర్ చేయండి. మీ సేల్స్ వీడియోలు మన ఛానల్లో పెట్టాలంటే మీరు దేన్ని అమ్మాలనుకుంటున్నారో దాన్ని క్లియర్గా ఒక వీడియో తీసి మనకు పెడితే చాలు. జీవాలకు సంబంధించిన డీటెయిల్ కూడా పంపించండి. మీరు మనకు పంపించే వీడియో ఫ్రెష్ వీడియోగా ఉండాలా, వేరే ఛానల్కి పంపించిన వీడియోగా ఉండకూడదు. సోషల్ మీడియాలో దాంట్లో యూస్ చేసిన వీడియోగా ఉండకూడదు, ఎడిట్ చేసిన వీడియోగా ఉండకూడదు. ఫోన్ అడ్డానికి తిప్పితేనే యూట్యూబ్ కరెక్ట్గా ఫిట్ అవుతుంది. వీడియో నిండా షార్ట్గా ఉండకుండా కొంచెం లెంత్గా ఉండే మరి చూసుకోండి. உங்களுடைய சேல்ஸ் வீடியோக்கள் நம்ம சேனலில் இடம் பெறணும்னா நீங்கள் எதை விற்க போகிறீங்களோ அதை தெளிவாக ரெண்டு நிமிஷத்துக்கு குறையாமல் ஒரு வீடியோவாக பதிவு பண்ணி மேலே ரைட் கார்னரில் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. உங்களுடைய சேல்ஸ் வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்லோட் ஆகும். உங்கள் வீடியோ ஃப்ரெஷ் வீடியோவாக இருக்கணும். ஆல்ரெடி வேறு சேனலுக்கு அனுப்புனதாக இருக்கக்கூடாது, வேறு சோஷியல் மீடியாவில் யூஸ் பண்ணதாக இருக்கக்கூடாது, எடிட் பண்ணதாக இருக்கக்கூடாது. ஃபோனை குறுக்க பிடிச்சி எடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். நீங்கள் எதை விற்க போகிறீங்களோ அதை பற்றின தெளிவான டீட்டெயிலும் சேர்த்து அனுப்பி வைங்க. இது எல்லாமே கூட ப்ரீடிங்காக தான் வந்திருக்கு. ப்ரீடிங் கடாக்கள் தான் நல்லாயிருக்கு எல்லாமே. இங்கே ம்
అయ్యా యాభై ఐదు
యాభై ఐదు వేలు చెప్పుండారు. ఇచ్చే పేరు కదా. ఎంత
యాభై రెండు వేలు యాభై రెండు వేలు
ఎన్ని పళ్ళ మీద ఉంది?
ఎర్ర దెబ్బలు ఉన్నది.
కడల దగ్గర కలిపింది.
பல்லு கழிச்சு பல்லு சேர்ந்துச்சா ஐம்பத்தி அஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ஐம்பதாயிரரூவா வந்தால் கொடுப்பேன்றாங்க. நான் கொஞ்சம் ஹைட்டு லென்த்து இருக்குது, நல்லா தோரணம் நல்லாயிருக்கு. ஆனால் அதுவே ரெண்டு பல்லு நாலு பல்லாக இருந்தால் நல்லாயிருக்கும். பல்லு சேர்ந்த கடை இருந்தாலும் அந்த தோரணை ஹைட்டு லென்த்துக்காக அந்த ரேட் சொல்கிறாங்க. அதெல்லாம் ரேட்டு சொன்னாலும் நம்ம அந்த ரேட்டுக்கு வாங்க போகிறதில்ல, அவங்களும் அந்த ரேட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஒரு பேச்சுக்கு சொல்கிறாங்க. நின்று பேசுனா விலை குறையும். இதுனா మోలా ఇదే కొమ్ముంది కొమ్ములు ఉంది. మనిషి లేడు. ఎంత చెప్తున్నాడు ఇది?
యాభై ఆరు వేలు.
ఎంతనా? మన మనిషి ఉండవా సరే చెప్తావని అడుగుతుండా. యాభై ఆరు వేలు చెప్తున్నారా? దానికాడికి ఇది హైట్ ఉంది. పళ్ళు కూడా రెండు పళ్ళు ఉన్నా
ఊరింది, ఒక పళ్ళు ఊరింది.
ఇప్పుడుదా ఊడిందా? పాలు పళ్ళు మెల్లదా అందరికి இப்போதான் பல்லு கைண்டு இருக்கு. கொஞ்சம் எட்டுறா நான் చూస్తాను. இப்போ லென்த்து ஹைட்டு இருக்கிறதுலே இங்கே இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா இதான் நல்லா ஹைட் இருக்குது. ఎంత వస్తే ఏదన్నా తగ్గిస్తాడా? ఎంత వస్తే ఇస్తా అని చెప్తున్నాడు? ఎంతనా? మన మనిషి ఉండవా సరే. లైవ్ వెయిట్ చూస్తే ఎంత దాకా ఉన్నాయి ఇది? దీన్ని ఇది వెయిట్ ఎంత ఉన్నది? ఎంత కాక అడుగున్నారు?
యాభై మూడు.
యాభై మూడు దాకా అడిగున్నారు. దానికాడికి ఇది హైట్ ఉంది. పళ్ళు కూడా రెండు పళ్ళు ఉన్నా
ఊరింది, ఒక పళ్ళు ఊరింది.
ఇప్పుడుదా ఊడిందా? పాలు లైవ్ వెయిట్ ఒక డెబ్బై ఎనభై కిలోలు ఉన్నా ఉంటుంది. అరవై పైన ఉంటుంది. கண்டிப்பாக அறுபதுக்கு மேலே இருக்குன்றாரு. நண்பர்களே, இது ஐம்பத்தி ஆறாயிரரூவா சொல்கிறாங்களாம். ஐம்பத்தி மூணாயிரரூவா வரைக்கும் கேட்டாங்க அப்படின்றாரு. நம்ம கூட இல்லை, அது உண்மையாகவும் இருக்கலாம் பொய்யாகவும் இருக்கலாம். நம்ம நின்று பேசணுன்னா விலை குறையும். ఫ్రెండ్స్, దీన్ని యాభై ఆరు వేలు చెప్తా ఉన్నారు. యాభై మూడు వేలు దాకా అడిగినారంట. మనం వినలేదు. నిజంగానూ ఉండొచ్చు, అబద్ధంగానూ ఉండొచ్చు. మనం నిలిచి మాట్లాడినామంటే వెల తగ్గొచ్చు. இதனுடைய லைவ் வெயிட் பார்த்தீங்கன்னா அறுபது கிலோவுக்கு மேலே இருக்கும் ஏறக்குறைய. ఇదేం చెప్పున్నారన్నా? ఎన్ని పళ్ళునా? రెండా? நாற்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ரெண்டு பல்லு மேலே இருக்குது. அதான் நான் சொன்ன மாதிரி தான் விலை. அது வந்து ஃபைனல் கிடையாது. பேசுனா விலை குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ఎన్ని పళ్ళలో ఉంది నాది? ఎన్ని పళ్ళ? పళ్ళు போட்டுடுச்சுன்றாரு அந்த தம்பி. அவர் ஆறு பல்லுன்றாரு. பல்லு போட்டிருக்கலாம், ஆனால் நல்லா என்ன சொல்கிறது, சுறுசுறுப்பாக இருக்குது. ఎంత చెప్పున్నారన్నా? ఎంత చెప్పున్నారు? అయిపోయిందా? ఎంతకైంది? இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஃபைனல் ஆகிடுச்சேன். அது நல்லா தான் இருக்குது கடை. காசு கூட வாங்கிட்டாங்க. ఇరవై என்ன சொல்கிறது, சுறுசுறுப்பாக இருக்குது. ఎంత చెప్పున్నారన్నా? ఎంత చెప్పున్నారు? అయిపోయిందా? ఎంతకైంది? இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஃபைனல் ஆகிடுச்சேன். அது நல்லா தான் இருக்குது கடை. ఆయన డబ్బులు ఎంచే దాంట్లో ఉండాడులే. இன்றைக்கி ப்ரீடிங் கடாக்களை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் வந்திருக்கு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ப்ரீடிங் கடா தான். இப்போ நம்ம பார்த்ததில் இல்லாமல் இதெல்லாம் நம்ம பார்த்தது.
నేను రాజు స్వామి రమణ.
ఏనా బాగుండవా? ఏం టై టైర్డ్ అయిపోయినావా? ఎన్ని తెచ్చినావా?
ఒక ఫుల్ బార్ తెచ్చుకున్నా, హ్యాపీగా తాగినా, ఎంజాయ్ చేసా. హ్యాపీ వాయ పిల్లలు ప్లస్ పాయింట్ మంచిగా లేదు. సారీ.
ఎన్ని తెచ్చి ఎన్ని తెచ్చినావా? ఎన్ని అయినాయి?
ఎనిమిది ఏడు అమ్మినా.
ఇది ఒకటే ఉందా? పర్వాలే.
Twenty four thousand.
மொத்தம் எட்டு எடுத்துகிட்டு வந்தாராம், ஏழு விற்றுட்டு இருக்குது. இது ஒன்று தான் இருக்குது. இது இன்னும் பல்லு போடலை, சின்ன குட்டின்றாரு. இருபத்தி நாலாயிரரூவா சொல்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ், దీన్ని ఇరవై నాలుగు వేలుగా ధర చెప్పున్నాడు. இந்த மாதிரி விதை கடாக்கள் வாங்கும்போது அதனுடைய சைஸு, குவாலிட்டி, வயசு எல்லாம் தாண்டி நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம்னு சொன்னால் அது ப்ரீடிங்க்கு யூஸ் ஆகிறதானா அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த கெடாவை பிடிச்சி பாத்துல இருக்கிற பெட்டாடுகள் கிட்ட விடும்போது அது தாண்ட முயற்சி பண்ணுதான்றதை நம்ம கவனிக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. இல்லைன்னு சொன்னால் நம்ம வாங்குகிற பர்பஸே வேஸ்ட் ஆகிடும்.
நண்பர்களே, முப்பத்தி ஓராயிரரூவா சொல்லியிருக்காங்களாம். ரெண்டு ரெண்டு பல் தானா? ரெண்டு பல்லு ரெண்டு பல் தான் போட்டிருக்கான். பேசுனா ஆயிரரூவா முன்ன பின்ன கொடுக்குறேன் அப்படின்றாரு. விதைக்கிடாக்களில் நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் அதனுடைய விதைப்பை. விதைப்பை எந்த அளவுக்கு பெருசாக இருக்குது, அதனுடைய சுற்றளவு எந்த அளவுக்கு இருக்குன்றதை நம்ம கவனிக்கணும். நல்லா பெருசாக இருந்ததுன்னு சொன்னால் இனப்பெருக்கத்துக்கு ஏற்றதுன்னு எடுத்துக்கலாம். பொதுவாக இந்த மாதிரி விதைக்கிடாக்கள், சண்டைக்காக வளர்க்கக்கூடிய முட்டுக்கிடாக்கள் இதுக்கெல்லாமே பார்த்திங்கன்னா mineral mixture, liver tonic, calcium tonic, probiotic இந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறது ரொம்ப முக்கியம். நான் சேல்ஸுக்காக சொல்லலை, உண்மையை தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். பொதுவாக கறிக்குட்டிகள், தாயாடுகள் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட இந்த விதைக்கிடாக்கள் வந்து எல்லாத்துக்குமே ஆதாரமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இதுங்களுக்கு கொடுத்தே ஆகணும். நான் சொல்கிறது உண்மைன்னு நினைக்கிறவங்க கமெண்ட்டில் எஸ்ன்னு போடுங்க. எது ఎంతకి ఇచ్చినావు అది? ఎన్ని పళ్ళు మంది ఉంది? పళ్ళు వేసింది ఇది. ఓ, ఇది కొమ్ములు లేందా?
ఎన్ని పళ్ళ మీద ఉంది?
நண்பர்களே, இந்த மோள கடை பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஐநூறுக்கு ஃபைனலாக இருக்குது. பல்லு போட்ட கடை, நல்ல ஹைட்டு லென்த் எல்லாமே இருக்குது. சில பேர் இந்த மாதிரி கொம்பு இல்லாத கிடாக்களை கூட விரும்பி எடுக்கிறாங்க. ఇది పళ్ళు చెప్పి నా చూస్తాం. ఏలే పాల పళ్ళు మీద ఉందా? ఇదేనా పళ్ళు చెప్పి కొంచెం చూస్తాం. పాల పల్లె, అవును, పాల పళ్ళు మీద ఉంది. బాగా లెంత్గా ఉంది. நண்பர்களே, அதுக்கு பக்கத்தில் கொம்போடு இருக்கிறத பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்போதாயிரரூவா சொல்கிறாங்க. இன்னும் பல்லு போடல, பால் பல்லு தான் இருக்குது. இன்னும் வளரக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. ఫైనల్ ఎంత వస్తే ఇస్తారా?
ఫైనల్ ఇరవై ఆరు అయితే
ஃபைனலாக எவ்வளோ கொடுப்பீங்கன்னு கேட்டதுக்கு இருபத்தி ஆறாயிரரூவா வந்தால் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரரூவா சொல்கிறாங்க. இருபத்தி மூணு வந்தால் கொடுத்துருவேன்றாங்க. நல்லா ஹைட் இருக்குது, லென்த் இருக்குது, ரெண்டு பல்லு மேலே இருக்குது. இருபத்தி மூணாயிரரூவா கூட ஃபைனல் கிடையாது. நம்ம நின்று விலை பேசணுன்னா இன்னுமே விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ఫ్రెండ్స్, ఈ పొట్టేల్ని ఇరవై నాలుగు వేలకు చెప్తున్నారు. ఇరవై మూడు వేలు వస్తే ఇచ్చేస్తా ఉంటున్నారు. ఇరవై మూడు వేలు కూడా ఫైనల్ కాదు, మనం నిలిచి మాట్లాడినామంటే ఇంకానే వెల తగ్గేదానికి ఛాన్సెస్ ఉంది. ముందల ఉండింది అది? ముందల ఉంది. தாலியோடு இருக்குது, ஹைட் இருக்குது, கொம்பு வாட்டம் நல்லா இருக்குது, மூஞ்சி கருப்பு இருக்குது.